திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அரும் பாடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனை தெருவில்
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
திருப்புகழ்
இந்த திருப்புகழ் பொது பாடல்களாக வருது.
பொதுப்பாடல் நூற்றி முப்பத்தி
ஆலாலத்தை அப்படின்ற பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும் போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
திருச்சிற்றம்பலம்.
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 எங்களுடைய
இதற்கான சொல்லும்
இந்த திருப்புகழ் தேவாரத்தெல்லாம் பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கு, கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். மென்மேலும் உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க. இதுக்கான சந்தம், இந்த பாடலுக்கான சந்தம் தான தத்தன தத்தன தான தத்தன தத்தன தான தத்தன தத்தன தனதானா. ஆலாலத்தை அழுத்திய வேல் போல் நல்குழையை பொருது ஆகாரத்தை தொடர் கைக்கெனும் விழியாலே.
அழுத்திய
ஆலமற்றவர் சுற்றிட மீளாமல் தலையிட்டு அறிவார் போகச் செயல் விச்சைகள் விலை கூறி.
விலை கோரி
கோலாலம் கணம் இட்டு வாராதார் நெக்குருக பொருள் கூறாக பெரில் நிற்கவும் இலதானார்.
இல்லாத
கூடா நட்பும் உரைத்திடு கேடு ஆக விட்டு அகல் மட்டைகள் கோமல துயர் உட்பயம் உறலாமோ. பாலம் அக்கடலில் துயில் மாலோர் எட்டு தலைகிரிபால் பார்வைக்கு அளவிட்டு ஐயு போதில்.
ஒரு போதில்
பார்மேல் இக்கண் உடல் பொறியாய் வீழச்சர் வித்தகர் பாலா பத்தர் இடத்து பயில்வோனே. மேல் ஆயத்தோடு திக்கு அடை மேவார் வெற்பொடு அக்கறை வேர்மாலப் பொருத்திட்ட ஒளிவிடும் வேளா மேல் நாடார் சிறை விட்டு அருள் மீளா விக்கிரமத்தோடு வேதாவை சிறையிட்டு அருள் பெருமாளே. வேதாவை சிறையிட்டு அருள் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்ப இந்த பாடலுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். ஆலாலத்தை அழுத்திய வேல் போல் நல் குழையை பொருது ஆகாரை தொடர் கைக்கு எனும் விழியாலே ஆழமற்றவர் சுற்றிட மீளாமல் தலையிட்டு அறிவார் போகச் செயல் விச்சைகள் விலை கூறி கோலாலம் கணஞ்சிட்டு ஆராதார் நெக்குருக பொருள் கூறாக பெரில் நிற்கவும் இலதானார். கூடா நட்பும் உரைத்திடு கேடு ஆக விட்டு அகல் மட்டைகள் கோமல துயர் உட்பயம் உறலாமோ.
எல்லாம் முதல்ல படிக்கணும்.
அகநட்பு இல்லாமல் புற நட்பு செய்யும் பயனிலிகள் அழிவுறும் வகைக்கே விட்டு விட்டு நீங்கும் பாவிகளாகிய விலைமாதர்களின் கொண்டாட்டத்தால் வரும் வேதனை பயத்தை நான் அடைதல் நன்றோ.
மாதம்
பாலா மக்கடலில் துயிர் மாலோர் எட்டு தலைகிரிபால்.
எட்டு திருப்பாற்கடலில் துயிலும் திருமால் முதலான முதலான தேவர்கள் சென்று சேர்ந்த சிறந்த கைலை மலையை
திருப்பாற்கடலில் துயிலும் திருமால் முதலான தேவர்கள் சென்று சேர்ந்த சிறந்த கைலை மலையை
பார்வைக்கு ஐயுறும்
பார்வைக்கு அளவிட்டும் மையுறும் போதில் காமனை சிவன்மேல் பாணம் எய்ய அனுப்பினோமே, என்ன ஆயிற்று என கண் கொண்டு பார்த்து அளவிட்டும் அவர்கள் சந்தேகித்து இருந்த சமயத்தில் பார்மேல் இக்கண் உடல் பொறியாய் வீழச் சுடும் வித்தகர் பாலா பூமியில் கரும்பு வேல் ஏந்திய மன்மதனுடைய உடல் தீப்பொறியாய் வெந்து விழும்படி சுட்டெரித்த ஞானியாகிய சிவபெருமானின் குழந்தையே.
காமனை சிவன்மேல் பாணம் எய்த அனுப்பினோமே, என்ன ஆயிற்று என கண்டு கொண்டு கொண்டு பார்த்து அளவிட்டு அவர்கள் சந்தேகித்த சமயத்தில் என்ன ஆகுமோ அப்படின்னு வித்தகர் பூமியில் கரும்பெரும் கரும்பு வேல் ஏந்திய மன்மதனுடைய விழும்படி சுட்டெரித்த ஞானியாகிய சிவபெருமான் குழந்தையே. பயில்வார்
பத்தரிடத்து இயல் பயில்வோனே. பத் பக்தர்களின் இயல்பான அன்பு காட்டி பழகுபவனே.
இயல்பான
மேலாயத்தொடு திக்கு அடைமேவார் வெற்பொடு அறக்கரை வேர்மால பொறுத்திட்ட ஒளிவிடும் வேளா.
மேலாயத்தோட்டு அறக்கரை பொறிந்திட்டு ஒளிவிடும் எல்லா கூட்டமாக நாலு திக்குகளிலும் சென்று பகைவராகிய அசுரர்களையும் அவர்களின் தங்கியிருந்து கிரௌஞ்சம் ஏழு மலைகளும் அனைத்தையும் இதோடு மாண்டு அழியும்படி செய்து செய்து ஒளி வீசிய ஆயுதக்காரனே.
முன்பு கூட்டமாக நாலு திக்குகளிலும் சென்று நிரம்பிய பகைவராகிய அசுரர்களையும் அவர்களின் தங்கியிருந்த கிரௌஞ்சம் ஏழு மலைகள் அனைத்தையும் அடியோடு மாண்டு அழியும்படி சண்டை செய்து ஒளி வீசும் வேலாயுதத்தை உடையவனே. மேல் நாடார் சிறை விட்டு அருள் மீளா விக்கிரமத்தோடு வேதாவை சிறையிட்டு அருள் பெருமாளே. விண்ணோரை சிறை நின்றும் விடுவித்து அருள் செய்தவனே.
சிறையில் விடுவித்து செய்தவனே.
நீங்காத வீரத்தோடு பிரமனை சிறையிலிட்டு பின்னர் அவனுக்கு அருளிய பெருமானே.
வீரத்தோடு பிரம்மனை சிறையிட்டு பின்னர் அவருக்கு அருளிய பெருமானே.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான சொல் விளக்கம். நம்ம சிவபெருமானுக்கு சிவபெருமான்கிட்ட அமுச்சு விட்டோமே இந்த மன்மதனை, என்ன ஆனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் வந்து பெருமாள்கிட்ட கேட்குறாங்க.
கந்த புராணத்துல முதல் முதல் படி.
நம்ம மகாவிஷ்ணு கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னப்பா நம்ம க மன்மதனை அனுப்பிச்சோம், என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே.
நம்ம மன்மதனை நம்ம அனுப்பணுமே, என்ன ஆச்சு ஏதாச்சு கைலாயம் போய் பார்க்கலாமா?
அப்படியா, ஆமாம் அனுப்பிச்சு ரொம்ப நாள் தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா மகாவிஷ்ணு எல்லாம் தேவர்கள்லாம் கூடி கைலாயத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இவர் அம்பை போட்டு சிவபெருமான் கண்ணை திறந்து பார்த்து கோபத்தில் அவருடைய தியானத்தில் இருந்து இது வீழ்ச்சி பார்த்த உடனே காம காமதேவன் நிற்கிறார், மன்மதன் நிற்கிறார்.
அவர் தவத்தை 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 காமிச்சிட்டு
அவ்வளோதான், நெற்றி கண்ணை திறந்தாரு, சுட்டு சாம்பலாக்கிட்டார். என்னடா இது இப்படி நடந்துடுச்சுன்னு எல்லாம் அலறி அடிச்சுன்னு ஓடுறாங்க. ஓடி போய் பார்க்குறாங்க. அப்படி முருகப்பெருமான் தோன்றுவதற்கு இம்புட்டு பேரும் காரணமாக இருந்தாங்க.
இருந்தாங்க.
தேவர்களுடைய வேண்டுதலும் பிரம்மாவும் விஷ்ணுவும் அப்படி முயற்சி எடுத்து அவ்வளோ அமக்கலம் போர்க்களமே அமர்க்களமாக பண்ணாங்க.
காமதேவ பலி ஆயிட்டாங்க.
பண்ணிட்டு கடைசியில் இதுக்கு பலியானது மன்மதன் தான். அவரு செய்ய வேண்டிய கடமையை செய்யும்போது அதை சொல்லிட்டு தான் செய்கிறாரு.
நான் இருக்க மாட்டேன்,
நான் இருக்க மாட்டேன், நான் காலி அப்படின்னு சொல்லிட்டு தான் தெரிஞ்சு தெரிஞ்சே தன்னை எல்லாரும் பொருட்டு நல்லா வாழணுன்றத தன்னை தானே இது பண்ணிக்கிட்டார்.
நான் போறேன். அவரு தன்னை வருகிறார்.
அப்படி இருந்தும் சிவபெருமான் அவருக்கும் அருள் பாலிச்சார். அந்த மாதிரி இருந்த பூமியில் கரும்பு வேல் ஏந்திய மன்மதனுடைய உடல் தீப்பொறியாய் வெந்து விழும்படி சுட்டெரித்த ஞானி ஞானியாகிய சிவபெருமானின் குழந்தையே.
சிவபெருமானின் குழந்தையே
அந்த மாதிரி கோபத்துல சுட்டெரிக்கிற அப்படியா வந்த சிவபெருமானுடைய குழந்தையே அப்படின்னுட்டு கொஞ்சறாரு அருணகிரிநாதர்.
குழந்தையே
பக்தர்களிடம் இயல்பான அன்பு காட்டி பழகுபவனே.
பழகுவானே.
எவ்வளோ பாருங்க, எவ்வளோ எளிமையாக பாருங்க, இயல்பான அன்பு காட்டுறது. இயல்பான அன்பு என்ன, நம்ம சும்மா போலியாக நடிக்கிறது கிடையாது.
சாதாரண
அம்மா அம்மான்னு கூப்பிட்டோன்னே என்னடா என் தங்கமே அப்படின்னு அடுத்த வார்த்தை அப்படி வரும். யோசிச்சு இப்போ என்ன சொல்லலாம் அப்படிலாம் உடனே அப்படி அப்படி பொங்கி வருது.
கடை
முருகா அப்படின்ன உடனே என்னம்மா அப்படின்னுட்டு ஓடி வருவார்.
ஓடி வர
அதுதான் இயல்பான அன்பு. இயல்பான அன்பு காட்டுறாரு. முன்பு கூட்டமாக நாலு திக்குகளில் சென்று நிரம்பிய பகைவராகிய அசுரர்களையும் அவர்கள் தங்கி இருந்த கிரௌஞ்சம் ஏழு மலைகள் அனைத்தையும் அடியோடு மாண்டு அழியும்படி சண்டை செய்து ஒளி வீசும் வேலாயுதத்தை உடையவனே.
பகைவராகியையும் அவர்கள் தங்கியிருந்த மலைகள் அனைத்தையும் ஒளி வீசிய
நீங்க மொத்த பேரும் ஒழிச்சு கட்டணும்னு முடிவு பண்ணி அவ்வளோ பேரையும் அவ்வளோ அசுரர்கள் ஒழிச்சு கட்டினாரு.
கொஞ்சம் மலைகள்
ஆகையினால நம்மளுடைய இந்த வேலாயுதனை வேண்ட வேண்ட நம்மளுடைய பகைவர்களுடைய தொல்லெல்லாம் சுத்தமாக அந்த இடத்த சும்மா தொடைக்கிறதெல்லாம் கிடையாது, காலி.
வாஷ் அவுட்
இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகிஷாசுர மர்த்தினியோட மகன் சொல்லிடுவார்.
இல்லை. மகன்
விண்ணோரை சிறை நின்றும் விடுவித்து அருள் செய்தவனே. அந்த தேவர்களை விடுதலை பண்ணார். நம்மளுக்கு ஏழரை நாட்டு சனீஸ்வரன் பிடிச்சிக்கிட்டாரு, அவ பிடிச்சிக்கிட்டாரு, இவர் பிடிச்சிக்கிட்டாரு, ராகு கேது இப்படி பண்ணுறான் அப்படி, அதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க.
எந்த தொல்லையும்
திருப்புகழை பாட விண்ணோரை சிறை நின்றும் விடுவித்து அருள் செய்தவனே, இந்த வரியை படிக்க படிக்க நமக்கு எந்த தீங்கும் நேராது.
நாட எங்கும் வராது. நவகிரகங்கள்
நீங்காத வீரத்தோடு பிரமனை சிறையிலிட்டு பின்னர் அவனுக்கு அருளிய பெருமாளே.
அருளியார்
பிரம்மாவையும் சிறையிலிட்டு படைப்பு தொழிலை செய்தவர். ஆகையினால முருகப்பெருமானை யாரெல்லாம் வேண்டி விரும்பி தொடராங்களோ அவங்களுடைய தலையெழுத்தெல்லாம் மாற்றக்கூடியவர்.
படைப்பு தொழிலை முகத்துக்கு வேண்டாங்க. தலையெழுத்தெல்லாம் மாற்றுவார்.
நான் இப்படி தான் கடக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி என்னமோ சொல்கிறாங்க முருகரையாவது கும்பிடலான்னு, அந்த முருகரை கும்பிடலான்னு போய் நடிக்க போய் உண்மையாலுமே நான் அவருக்கு அன்பாயிட்டேன்னா அவ்வளோதான், என்னுடைய தலையெழுத்தே மாறிடும்.
மாற்றுவார்.
என் தலையெழுத்து மாறிடுச்சு. ஏன்னா எங்கள் அப்பனை நான் பிறந்ததுலேருந்தே எங் முருகப்பெருமானை தான் நான் கும்பிட்டுன்னுக்கிறேன். எப்படி இருந்தேன்னா இப்படியெல்லாம் ஆயிட்டேன். ஏன்னா நாங்கள் அஞ்சு பேர், நாங்கள் அஞ்சு பேரில் எல்லாருமே பக்தியோடு இருக்கிறவங்க தான். இதில் நான் ஒருத்தி தான் வாயாடியாக வந்து இதெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கிறேன், திருப்புகழும் தேவாரமும் திருவாசகமும்.
அதிகமாக திருவாசகம்
ஏன் அந்த நாலு பேருக்கு இல்லைன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா எங்கள் அப்பா என் கையை பிடிச்சிக்கிட்டான், நான் பிடிச்சில்ல, எங்கள் அப்பா பிடிச்சிக்கிட்டு இருக்கார் என்ன. நான் பிடிச்சிருந்தேன்னா விழுந்துருவேன் தவறி. எங்கள் அப்பா பிடிச்சிருந்தாருன்னா என்னை பிடிச்சி பத்திரமா கூட்டிகிட்டு போகிறார் இல்லையா பாருங்க. அந்த இறையருள் தான் நம்மளுக்கு வேணும். நாம் பிடிச்சிக்கிறது நமக்கு ஒரு நேரம் நம்ம தவறி கூட விட்டுருவேன். நம்மளை நம்ம அப்பா விடுவாரா? நம்ம முருகப்பெருமான் விடுவாரா?
மாயை
விட மாட்டார். ஆகையினால சிவபெருமானும் அப்பா தான், முருகப்பெருமானும் அப்பா தான். ஏன்னா ஈக்குவல். ஏன்னா இவ இவன் நான் தான் சொல்லிட்டேனே, இவரை இவரை குறைச்சியே சொல்ல முடியாது.
இவர் தான் வந்து
இவருக்கு அப்பா அம்மா இல்லைன்ற ஒரு குறை, இவர் யார் வயிற்றுல பிறந்தாருன்றது கிடையாது. கருவிலே உருவாவலை முருக சிவபெருமான். இவர் இவருடைய உதரத்தை இவருடைய அக்னியா பொறியா கொண்டு வந்து சிவபெருமானுடைய எல்லா இதையும் திரட்டி நெற்றிக்கண்ணில் கொண்டு வந்து அது அக்னியா அக்னி பொறியா விழுந்து ஆறு பொறிகளும் தாமரை மலர்களில் சேர்த்து ஆறு முகமும் பன்னிரு கையும் தோன்றி நம்மளையெல்லாம் காக்கும் கரங்களாக வந்திருக்குது.
தாக்குதலியால் ஆறுமுகம்
ஆகையினால இவருக்கும் எந்த தாயின் கர்ப்பத்திலையும் பிறக்காதவர். ஆகையினால இவருக்கும் வீரியம் ஜாஸ்தி. அதனால தான் பழகுது. நான் எனக்கு தெரியாது, மீதி பேரெல்லாம் அண்ணன், ஆயா, தாத்தா, அம்மா, அப்பான்னு சொல்லுவேன். நான் வந்து ஏழுமலையானா மாமா, தாய் மாமன் தான் நான் சொல்லுவேன். எனக்கு தேவாரம் திருவாசகம்லாம் தெரியாத முன்னையே என் பசங்களுக்கு மாமான்னு சொல்லுவேன், நான் அண்ணான்னு கூப்பிடுவேன். எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் அவர். அதே மாதிரி நால்வரையும் அப்படி தான் சொல்லுவேன் நான். சுந்தரமூர்த்தி நாயனார் எனக்கு அண்ணன், திருநாவுக்கரசர் தாத்தா, நம்ம ஞான சம்பந்தர் குழந்தைன்னுவேன். இவர்
மாணிக்கவாசகர்
மாணிக்க வாசகர் என்னுடைய குருநாதர், என்னுடைய குரு. என்னை என் நான் திருவாசகம் தெரியலன்னு அழுதேன், எனக்கு அப்படியே அருள்பாலிச்சார். தேவாரம் தெரியலன்னு அழுதேன், எங்கள் அப்பா எனக்கு குரு அமைச்சு கொடுத்துட்டார். அந்த மாதிரி நீ இதெல்லாம் கேட்குறியே, போய் திருப்புகழை பாடு. திருப்புகழை பாடினா முற்றுமே தெரியும் உனக்கு, போய் தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டாரு.
எல்லாமே
கடையை விரித்து வச்சுட்டாரு, வாங்குவார் ஆள் இல்லைன்ற மாதிரி கடையை தான் விரித்து வச்சிருக்கிறத போய் பார்க்குறேன், பா இவ்வளோ கொட்டி கிடக்குதடான்னு. அந்த மாதிரி பிரம்மாவை சிறையிலிட்டு பின்னர் அவனுக்கு அருளிய பெருமாளே. அந்த படைக்கும் தொழில் செய்கிறவனையே சிறையில் வச்சு இவர் படைக்கும் தொழிலை பார்த்து வேலை பண்ணார்.
இவர் படைப்பு செஞ்சாரு. ஒரு யுகத்திலே போயிட்டாரு.
அந்த மாதிரி நம்மளுடைய தலையெழுத்து நல்ல எழுத்தாக மாறும் முருகப்பெருமானுடைய திருப்புகழை படித்தோம்னா. விண்ணோரை சிறை நின்று மீட்டதுனால எந்த கோள்களினாலையும் எந்த பகைவர்களாலையும் நம்மளுக்கு தொல்லை வராது.
வராது.
எப்படியாக அந்த கஷ்டங்கள்ல இருந்தும் நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ நம்ம சேர்த்து எழுதுனத பாடலாம். இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க.
ஆலாலத்தைய முத்திய வேல்போல் நற்குழையைப் பொரு தாகாரைத் தொடர் கைக்கெனும் விழியாலே ஆலமற்றவர் சுற்றிட மீளாமற்றலை இட்டறி வார்போகச் செயல் விச்சைகள் விலை கூறி கோளாளக்கணமிட்டு வராதார் நெக்குரு கப்பொருள் கூறாகப் பெறில் நிற்கவும் மீளதானார். கூடா நட்புரைத்திடு கேடா விட்டகல் மட்டைகள் கோமாலத்துயருட்பய முரலாமோ. பாலா மக்கடலிற்றுயில் மாலோ ரெட்டுத லைக்கரி பால்பார் வைக்கல விட்டுமை யுறுபோதீர் பார்மேலிக்கணுடற்பொறியாய் வீழச் சுடும் வித்தகர் பாலா பத்தரிடத்தியல் பயில்வோனே. மேலாயத்தொடு திக்கடை மேவார் வெற்பொடரக்கரை வேர்மாலப்பொரு திட்டொளி விடும் வேலா மேனாடச்சிறை விட்டருள் மீளா விக்ர மத்தொடு வேதாவைச்சிறை இட்டருள் பெருமாளே. திருச்சி கூடா நட்புரைத்திடு கேடா விட்டகல் மட்டைகள் கோமாலத்துயருட்பய முரலாமோ. பாலா மக்கடலிற்றுயில் மாலோர் எட்டுதலைக்கிரி பால்பார் வைக்கல விட்டுமையுறு போதீர் பார்மேலிக்கணுடற்பொறியாய் விழச் சுடும் வித்தகர் பாலா பத்தரிடத்தியல் பயில்வோனே. மேலாயத்தொடு திக்கடை மேவார் வெற்பொடரக்கரை வேர்மாலப்பொரு திட்டொளி விடும் வேலா மேனாடற்சிறை விட்டருள் மீளா விக்கிரமத்தொடு வேதா வைச்சிறை இட்டருள் பெருமாளே. வேதா வைச்சிறை இட்டருள் பெருமாளே. வேதா வைச்சிறை இட்டருள் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
சிறியதாக தான் போடலான்னு பார்க்குறேன், முடியல. அது இருபது நிமிஷம் ஆயிடுது.
இன்னும் கதையில
இதுக்கு மேற்பட்டு நாம் வீடியோவில் இந்த ஒரு வீடியோ மட்டும்தான். இதுக்கு அடுத்து மாலையில் வீடியோ கிடையாது. ஏன்னா ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். ஷார்ட்ஸில் ஒவ்வொரு பாடல்கள் தான் அதிகமான விளக்கம் இல்லாமல் போடணும்னுட்டு போட போகிறேன்.
கந்தர் அனுபூதி
மாலையில் நம்மளோட வீடியோ இல்லை. இந்த முருக திருப்புகழை அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க.
நாட்டுவாது
அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினந்தோறும் காலை வீடியோ மட்டும்தான். இதுக்கு மேற்பட்டு மாலை வீடியோவை ஷார்ட்ஸில் போடுறேன். அதை அனைவரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.